அதாவது நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனர்னா அவர் யார், எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு பெரிய விஷயமே இல்லை. அவருடைய வேவ்லென்த் செட் ஆகிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிடுவார். அப்படி அவருக்கு பிடித்த ஒரு இயக்குனராக இருந்தவர் தான் நம்ம ஆர்ஜே பாலாஜி. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு சர்ப்ரைஸை. ஏன்னா ஆர்ஜே பாலாஜி என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் சார்கிட்ட வந்து நான் வந்து ஒரு கதை சொன்னேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, சரி உடனே டெவலப் பண்ணிட்டு வா, நம்ம வந்து ஷூட் போயிடலாம், எப்போ ஷூட் போகலான்னு கேட்டால் நான் சம்மர் அப்படின்னேன், ஏப்ரல் அப்படின்னேன். சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை போயிடலாம் அப்படின்னாரு. அப்போ நான் ஒரு விஷயத்த சொன்னேன், அண்ணே இந்த வருஷம் ஏப்ரல் இல்லைண்ணே, அடுத்த வருஷம் ஏப்ரல், எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்டை பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்ல, விஜய் சார் வந்து அடப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார் அப்படியே. ஸோ இப்போ அந்த ப்ராஜெக்ட் வந்து விஜய் சார் பண்ண முடியாது, அவருடைய கடைசி படம் அறிவிச்சிட்டாரு அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இப்போ விஜய்க்கு சொன்ன கதையவே லைட்டாக பட்டி டிங்கரிங் பார்த்து இப்போ நம்ம நடிப்புநாயகன் சூர்யாவுக்கு சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், suriya 45 வந்து பார்த்தீங்கன்னா 45 நாட்களில் முடிக்கக்கூடிய ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட்டு, அந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படிங்கிற சஸ்பென்ஸை வச்சுருந்தோம். இப்போது ஆர்ஜே பாலாஜி தான் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தை தான் சூர்யா நடிக்க போகிறாரு. இப்போது ஜனவரியில் ஷூட் ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரல் அல்லது மேலே வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஒரே கட்டமாக ஆரம்பித்து முடிக்க போகிறாங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ ஆர்ஜே பாலாஜி சூர்யா இந்த கூட்டணியை வித்தியாசமாக இருக்கே, ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற பல கருத்துக்கள் இருக்குது. ஆனாலும் கூட நிச்சயமாக இந்த கூட்டணி வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ஒரு பக்கம் சூர்யா அவர்கள் வந்து பெரிய இயக்குநர்கள், ஜெயித்த இயக்குநர்கள் கூட தான் படம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம்லாம் வந்துச்சு. ஆனால் அதை பிரேக் பண்ணும் விதமாக ஆர்ஜே பாலாஜி அப்படிங்கிற ஒரு வளர்ந்து வர ஒரு இயக்குனர் இயக்கத்தில் வந்து நம்ம சூர்யா நடிக்கிறது வந்து அதுக்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னு தான் சொல்லும். அதே மாதிரி jaibhim ஆரம்பிக்கும் போதும் தாசே ஞானவேல் என்பவர் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி படம் கொடுத்த இயக்குனர் தான், கூட்டத்தில் ஒருவன்னு. அவர் படத்தில் வந்து கேமியோவில் ஆரம்பித்து கெஸ்ட் ரோல் பண்ணி படம் முழுக்க வர மாதிரி ஜேபியில் நடித்தங்காட்டி தான் அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய மைலேஜ். ஸோ கிட்டத்தட்ட ஆர்ஜே பாலாஜி படமும் அப்படி தான் சூர்யா அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறாரு. கண்டிப்பாக இந்த படம் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா அப்படிங்கிற அந்த காம்போ ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.